ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். லூக்கா பதினெட்டு இருபத்தி ஏழு. நாம் நினைக்கிறோம் எல்லா காரியத்தையும் நாம் செய்து விடுவோம் அப்படின்னு நாம் நினைக்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறாரு, மனுஷரால் கூடாது. ரட்சிக்கப்பட வேண்டியது அவர் நம்மளால் அல்ல, ஆண்டவர் நம்மளை ரட்சிக்க வேண்டும். ஆண்டவர் தான் நம்மளை பாதுகாத்து நம்மளை ரட்சிப்புக்குள்ள கொண்டு வருவணும். ஆண்டவர் ஒரு இடத்துல சொல்லுகிறாரு, நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். இந்த பூமியில இருக்கும் பொழுது நம்மளை அவர் தெரிந்து கொள்கிறார் என்றால் எவ்வளவு பெரிய ஸ்லாக்கியம், எவ்வளவு பெரிய பாக்கியம். அந்த காரியத்துக்காக தான் சொல்றாரு. அதற்கு அவர் மனுஷனால் கூடாதவைகள் தேவனால் கூடும். அதனால ரட்சிப்பு என்பது அவர்தான். பாவ மன்னிப்பை நிச்சயத்தை தருகிறவரும் அவர்தான். பாவத்தை மன்னிக்க அவரால் மட்டும்தான் முடியும். இதுதான் மனுஷனால் கூடாது. ஒரு மனுஷனுக்கு மனுஷனுடைய பாவம் மன்னிக்கப்படுமா? ஒரு மனுஷனுடைய மனுஷனுடைய காரியங்களில அவன் ஈடு செய்தாலும் அவனுடைய பாவங்களை மன்னிக்க அவனால முடியாது. அதனால தான் ஆண்டவர் சொன்னார், மனுஷனால் கூடாது தேவனால் கூடும் என்று. தேவன் நமக்கு கூடி வைத்திருக்கிற அந்த ரட்சிப்பை நாம் பெற்றுக்கொள்வோம். சத்தியத்தை அறிந்து கொள்வோம். சத்தியம் நம்மளை விடுதலையாக்கும். அந்த விடுதலை நமக்கு வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். மனம் திரும்புவோம், ஆண்டவரிடத்தில் ரட்சிப்பை பெற்றுக்கொள்வோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.